கவி விருந்தினர் கவி. திரு கல்யாணராமன் நாகராஜன் எழுதிய இறுதி ஆசை என்ற கவிதை. நிழலாக மாறிய நான் நிஜமாக உறங்கும் நேரம். என்னை அடைக்க வேண்டாம் சிறு கண்ணாடி பெட்டிக்குள். இந்த இறுதி நிமிடத்தில் என் தலை கோதிக்கொண்டே என் அம்மா அவள் மடி மீது வைத்து கொள்ளலாம். என் கைகளை மார் மீதும் கால்களை மடி மீதும் சிறு நேரம் நான் களைப்பார என் அப்பா அமுக்கிவிடலாம். என் கைப்பிடித்தவள் என் கைகள் பிடித்து கொண்டு இறுதி நொடிகள் நெருங்க மீண்டும் ஒரு முறை வாழ்ந்திட நினைக்கலாம். இது தூங்கும் நாடகம் என்று எண்ணி என்னை தட்டி எழுப்ப என் மகள் முற்படலாம். பாவம் எழுப்பட்டும். என் நண்பர்கள் இறுதியாய் ஒரு முறை கட்டி அணைத்து அழலாம். அக்காவும் தங்கையும் அண்ணனும் தம்பியும் என்னை உலுக்கி மீண்டு வா, நாங்கள் இருக்கிறோம், விடமாட்டோம் என்று கதறலாம். பேசாத உறவுகளும் பேசிய உறவுகளும் விடைபெறும் நேரம் என் பாதங்கள் தொடலாம். முகம் மறந்து போன உறவுகளும் நண்பர்களும் பூக்களாய் என் மீது விழலாம். சிறிது நேரம்தானே போகட்டும், சென்ற பிறகு வெறும் ஈரம்தானே. உடலாய் உணர்வற்று போனாலும் எனக்கும் தேவை இந்த இறுதி வருடல். இறந்து போன என்னை அடைக்க வேண்டாம் சிறு கண்ணாடி பெட்டிக்குள். சமரசம் 16/30 ஏப்ரல் 2024 இதழில் வெளிவந்த கவிதை இது. 40 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தரமான இதழ் சமரசம். மாதம் இருமுறை, ஆண்டு சந்தா ரூபாய் 550 மட்டுமே. படியுங்கள், பரப்புங்கள் சமரசம்.